ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பெர்னா. மே பத்தாம் தேதியான இன்று தமிழகத்தில் எஸ்எஸ்எல்சி பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டது. இதில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் சோளிங்கா் திவ்ய சைத்தன்யா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியை சேர்ந்த சாதனா, திவ்யா என்ற இரு மாணவிகள் ஐநூறுக்கு நானூற்று தொண்ணூத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்று மாவட்டத்தில் முதலிடமும் பிடித்தும் மாநிலத்தில் மூன்றாம் இடம் பிடித்தும் சாதனை படைத்துள்ளனர். மேலும் அதே பள்ளியை சேர்ந்த விஜயலட்சுமி ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண்கள் பெற்று மாவட்டத்தில் இரண்டாம் இடமும், ருத்விக் சாய் என்ற மாணவன் ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று மாவட்டத்தில் மூன்றாம் இடமும் பிடித்து சாதனை படைத்துள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் முதல் மூன்று இடம் பிடித்த பள்ளி மாணவர்களுக்கு பள்ளி முதல்வர் தாமோதரன் மற்றும் பெற்றோர்கள் மாணவ மாணவிகளுக்கு இனிப்பு வழங்கி வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்தனர். அப்பொழுது பேசிய மாணவிகள், மாவட்டத்தில் முதல் மூன்று இடங்களும் மாநிலத்தில் மூன்றாவது இடம் பெற்று சாதனை படைக்க எங்களுக்கு உறுதுணையாக இருந்த பெற்றோர்களும் பள்ளி தாளாளர், தலைமை ஆசிரியர், ஆசிரியர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றனர். மேலும் நாங்கள் நன்றாக படித்து மருத்துவர்களாகவும் ஐஏஎஸ் ஆகவும் ஆகுவது எங்களது லட்சியம் என்றனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
பெயர் மேரா சாதனா. நான் ஸ்ரீ திவ்யச்சேதனா மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூல், சோளிங்கர், ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்டில் படித்து வர்றேன். என்னோடய மார்க் வந்து ஃபோர் நைன்ட்டி செவன். நான் வந்து ஸ்டேட்டில் ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்டில் வந்து ஃபஸ்ட்டு ப்ளேஸும் ஸ்டேட் லெவலில் வந்து தேர்ட் ரேங்க் எடுத்திருக்கேன். இதற்கு முக்கியமான காரணம் வந்து என்னோடய பேரண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ், அப்புறம் V O sir, A O sir, V P sir, principal sir, chief chairman, chairman sir. நான் வந்து ஐஏஎஸ் ஆகணுன்றது என்னோடய ஆம்பிஷன். Thank you.
என் பெயர் மாதிவ்யா. நான் வந்து ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்டில் ஷோலிங்கரில் ஸ்ரீ திவ்யசேதனா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் வந்து படிச்சுட்டு வரேன். என்னோட மார்க் வந்து ஃபோர் நைன்ட்டி செவன். இது வந்து ஸ்டேட்டில் வந்து தேர்ட் ரேங்க்கு, ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்டில் வந்து ஃபஸ்ட்டு ரேங்க்கு. இதுக்கு காரணம் வந்து என்னோட school management, chief chairman sir, chairman, principal, vice principal, A O, teachers and my parents. என்னோட ஆம்பிஷன் வந்து doctor.
I am K. Vijayalakshmi. I am studying in Sri Divya Chaitanya Metric Higher Secondary School, Sholinghur in Ranipet district. I have scored four hundred ninety-six in Tamil Nadu S S L C public examination. I have, I have placed second rank in the Ranipet district. I have scored this mark with the help of my school management, my chief chairman, chairman, principal, vice principal, A O sir, and other staff teachers, and with the help of my parents. My ambition is to become a doctor in future. Thank you.